இல்ல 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 இல்ல, உம்மை போல யாரும் இல்லப்பா. இல்ல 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 இல்ல, உம்மை போல யாரும் இல்லப்பா. சர்வ வல்லவா அவர் என்றும் நல்லவா, சர்வ வல்லவா அவர் என்றும் நல்லவா, உம்மை போல யாரும் இல்லப்பா. ஏசப்பா உம்மை போல யாரும் இல்லப்பா.
போல யாரும் இல்லப்பா. பா, ஏசப்பா துதிக்கிறதுனா எவ்வளோ சந்தோஷம். துதிச்சுக்கிட்டே இருக்கலாம் நம்ம ஏசப்பாவை. என்னடா எல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறீங்களா யாருன்ட்டு? நான் தான் மேய்ப்பர், பரலோகத்துலேருந்து வந்திருக்கேன் நான். ரெண்டாவது வருஷத்துக்கு முன்னாடி ஏசப்பா முத முத பிறக்கிறப்ப நாங்கள் தான் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அவரை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அவர் பிறந்தது எல்லாத்தையும் நாங்கள் போய் நாங்கள் சொன்னோம். நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் பிரச்சனைப்படுத்த ஏசப்பா சொன்னதை. அப்போ தான் நான் என்ன பண்ணேன், ஏசப்பாட்ட கேட்டேன், ஏசப்பா நீங்கள் பிறந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோமே, இந்த உலகத்தை எப்படி சந்தோஷப்படுறாங்க நாங்கள் போய் பார்க்கணும் ஏசப்பான்னு நான் கேட்டேன். அப்போ ஏசப்பாட்ட நான் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி இங்கே வந்திருக்கேன், இந்த உலகத்துக்கு வந்திருக்கேன். இந்த உலகம் ரொம்ப அருமையாக இருக்குது. முதல் கிறிஸ்மஸை நாங்கள் தான் கொண்டாடினோம். தேவதூதர் வந்து சொன்னாங்க, போய் நாங்கள் ஏசப்பா போய் பார்த்தோம். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க பிறந்தப்ப. அதை போய் நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் போய் நாங்கள் சொன்னோம், எல்லாத்தையும் நாங்கள் பிரசவப்படுத்தினோம் போய். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஏன் நம்ம ஏன் உலகத்தில் போய் பார்க்க எப்படி கிறிஸ்மஸ் கொண்டாட நம்ம பார்க்கக்கூடாதுன்ட்டு. அப்போ தான் என்ன பண்ணேன், ஏசப்பாட்ட நான் கேட்டேன். நான் ஸ்பெஷல் பர்மிஷன் ஏசப்பாட்ட வாங்கி இந்த உலகத்தை நான் வந்திருக்கேன். நான் இங்கே எல்லாம் எப்படி கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்ப்போம். முதல்ல இந்த குழந்தைங்கள்லாம் எப்படி கொண்டாடுறாங்க, வாலிபெல்லாம் எப்படி கொண்டாடுறாங்க, குடும்பங்கள்லாம் எப்படி ஏசப்பா கொண்டாடுறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
வந்தாச்சு வந்தாச்சு கிறிஸ்துமஸ் வந்தாச்சு, பெத்லகேமில் மாட்டுத் தொழுவில் இயேசு பிறந்தாச்சு. சந்தோஷம் உற்சாகம் எங்கும் நிறைந்தாச்சு, தேவன் நம்மை மீட்ட நாள்தான் கிறிஸ்துமஸ் என்றாச்சு. ஜாலியாக ஆடி பாடி இயேசு பாலனை போற்றிடுவோம். ஒன்றாய் சேர்ந்து நாமும் இன்றே கிறிஸ்துமஸ் நாளை கொண்டாடிடுவோம். வந்தாச்சு வந்தாச்சு கிறிஸ்துமஸ் வந்தாச்சு, பெத்லகேமில் மாட்டுத் தொழுவில் இயேசு பிறந்தாச்சு.
ஏய் என்னடி உங்களை டான்ஸ் ஃபாஸ்ட்டாக நல்லா ஆட சொன்னால் நீங்கள் எப்படி ஆடிட்டு இருக்கீங்க?
ஏ நான்லாம் நல்லா தான் ஆனேன், இந்த அக்கா தான் நல்லாவே ஆடல.
நீங்கள் தான் நல்லாவே இல்லை. சரி வாங்க, நாளைக்கு டான்ஸ் ப்ராக்டிஸ்க்கு போய்க்கலாம்.
சரி வாங்கடி போகலாம்.
செல்லங்களா வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
எங்களை கேட்க நீங்க யாரு?
நான் தாம்மா மேய்ப்பரு.
ஏ உங்களை பார்த்தா புள்ள பிடிக்கிற மாதிரி இருக்குடி.
ஏய், உங்க ட்ரெஸ்ஸை பார்த்தா ரொம்ப இதாக இருக்குடி. ஒரு ட்ரெஸ்ஸு சட்டை வாங்கி தரலாண்டி.
அவரை பார்க்க பண்ணி மேய்க்கிற மாதிரி இருக்கு, அவருக்கு போய் சட்டை வாங்கி தர.
ஆமாம், எல்லாம் எங்கே போயிட்டு வரீங்க எல்லாம்?
நாங்கள் சர்ச்சில் டான்ஸ் ப்ராக்டிஸ், கிறிஸ்மஸ்க்காக டான்ஸ் ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
கிறிஸ்மஸ்க்கு டான்ஸ் ப்ராக்டிஸ்லாம் பண்ணுறீங்களா? ஆமாம், டான்ஸ் மட்டும் தான் ஆடுங்களா நீங்கள் கிறிஸ்மஸுக்கு? நீங்கள்
நாங்கள் ரெண்டு மூணு ட்ரெஸ்லாம் எடுப்போமே,
கேக் வெட்டுவோமே,
பிரியாணி சாப்பிடுவோமே,
பாட்டு பாடுவோமே,
டான்ஸ் ஆடுவோமே,
ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோமே.
நாங்கள்லாம் கிறிஸ்மஸ்லாம் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம்.
ரைட்டு தான்மா, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், அதுவும் சந்தோஷம்தான். ஏசப்பா பிறந்தா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை காட்டிலும் சந்தோஷம் என்ன தெரியுமா? இயேசு பிறந்திருக்காருன்னு மற்றவங்களுக்கு நம்ம சொல்கிறது தான் சந்தோஷம். நாங்களாம் அப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இயேசு பிறந்தப்போ எல்லாத்துலையும் போய் நாங்கள் சொன்னோம், இயேசு பிறந்திருக்காருன்னு சொன்னோம். அதே மாதிரி என்ன பண்ணணும், நீங்களும் எல்லாத்துலையும் போய் இயேசு பிறந்திருக்காருன்னு எல்லாத்தையும் சொன்னாதான் அதுதான் பெரிய சந்தோஷம் உங்களுக்கு. ஓகேங்களா?
நாங்கள் எதுக்கு சொல்லணும்? அவங்க அவங்க எங்களுக்கு தீபாவளிக்கு ஸ்வீட்ஸ் தராங்களா, ரம்ஜானுக்கு பிரியாணி தராங்களா? நாங்கள் எதுக்கு சொல்லணும்?
தந்தாதான் சொல்லுவீங்களா, இல்லைன்னா சொல்ல மாட்டீங்களா? அப்படிலாம் இருக்கக்கூடாதுமா. தரலனாலும் நீங்கள் என்ன பண்ணணும், சுவிஸ் போய் சொல்லணும், இயேசு பிறந்திருக்காருன்னு எல்லாத்துக்கும் சொல்லணும். அதுதான் சந்தோஷம். ஓகேவா? இப்போ எல்லாரும் சொல்கிறீங்களா?
சரி அங்கிள்.
இனிமேல் சொல்கிறோம்.
இனிமேல் சொல்கிறோம்.
ரைட், ரொம்ப சந்தோஷம். போய் சொல்லுங்க.
ஏய் அவனை சுடுறா.
சுடுறா.
ஏய் ஏன்டா,
ஏய் ஏய் சுடுறா, உனக்கு வேலை தெரியும். ஏய் வந்துட்டா பாரு, சுடுறா சுடுறா சுடுறா.
ஏய் ஏன்டா, ஏய் போடான் சைடு.
ஏய் தம்பி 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 தம்பி, என்னப்பா பண்ணுறீங்க?
ஏய் நீ விளாடுறா. ஏய்
ஏய் இரு, என்ன அங்கிள் உங்களுக்கு வேணும்?
ஏய் தம்பி, என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் ஃப்ரீ ஃபயர் விளாடுறோம்.
ஃப்ரீ ஃபயர் விளையாடுறீங்களா?
ஆமாம்,
ம்
ஏ தம்பி, ஃப்ரீ ஃபயர்லாம் விளையாடக்கூடாது தம்பி. நீ கிறிஸ்மஸுக்கு வந்து எல்லாத்துக்கும் சொல்லணும். கிறிஸ்மஸ்லாம் கொண்டாட மாட்டீங்களா நீங்கள்?
கிறிஸ்மஸ்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இல்லை, இது விளையாண்டா மஜாவாக இருக்கும்.
மஜாவா இருக்குமா?
ஆமா
என்ன பேசுறீங்க நீங்கள் சின்ன பிள்ளைங்களாம்?
சரி விளாட்றேன்னா விளாண்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஐயோ, இதெல்லாம் விளையாடக்கூடாது தம்பி. கிறிஸ்மஸ் அன்னைக்கு இதெல்லாம் விளையாடக்கூடாது, ஓகேவா?
ஓகே ஓகே தம்பி.
போங்க போங்க போங்க. ஐயோ, என்ன அந்த சின்ன பிள்ளைங்களாம் எப்படி இருக்குங்க? ஒரு சின்ன பிள்ளைங்க என்னன்னாக்க டான்ஸு, ஆட்டம் பாட்டம், கேக்கு சாப்பிடுவனுதுங்க. இந்த பிள்ளைங்க என்னன்னாக்க கேம் வச்சு விளையாண்டுட்டு இருக்குங்க ஃபோனில். ஆண்டவரே, இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு சுவிசேஷத்தை சொல்லணுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே ஆண்டவரே. ச்சே, இந்த பிள்ளைங்களுக்கு எதுவுமே தெரியல ஏசப்பா பற்றி. சரி, நம்ம என்ன பண்ணுவோம், வெயிட் பண்ணி அடுத்த வாலிபல்ல பார்ப்போம், அவங்களா எப்படி நம்ம கொண்டாடுறாங்க.
உங்கள்கிட்ட வந்து சொல்லணும்.
டேய் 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 என்னடா பண்ணி தொலைகிறீங்க? வாங்கடா, டக்குன்னு வந்து நில்லுங்கடா. போன வாட்டியே நம்ம ஆடின டான்ஸை பார்த்து சர்ச்சில் எல்லாம் காரி துப்பிட்டு போறாங்கடா. என்னடா ஆடுறீங்க? இந்த வாட்டி நான் போட்டே யூத்து கேர்ள்ஸ்க்கா யூத்து பாய்ஸுக்கான் தான் நம்ம ஆடி நம்ம ஆடுறத பார்த்து பாஸ்டே ஆடி போகணும் பார்த்துக்க. வந்து நில்லு. ஏய், அவங்க என்னடா பண்றாங்க? சீக்கிரம் வந்து நில்லுங்கடா.
சொல்லு சொல்லு சொல்லு.
டேய் டேய் ஏன்டா போன வருஷம் நான் டான்ஸ் ஆட சொன்னா கபடி ஆடின பிறகு காலு விழுடி பேண்ட்டு கிழிஞ்சு போச்சு உனக்கு. எல்லாரும் மானத்தையும் வாங்கிட்டு நீ பேசுறியா அதெல்லாம்?
டேய் அதை நீ சொல்லாதடா. நீ ஆடிக்கிட்டு இருக்கும் போதே பேதி வந்து பாதியோட நீ இறங்கி ஓடுற. நீ ஒழுங்கு மாதிரி பேசாத.
டேய் அதெல்லாம் இயற்கைடா, அதை ஏன்டா நீ சொல்ற? அதெல்லாம் தெரியுமா?
ஏய் வாங்கடா, வந்து நில்லுங்கடா, வாங்கடா வாங்கடா.
பேச வரோம் நான் வரோம் அவனே
இங்க வாடா வாடா, இங்க நில்றா இங்க நில்றா, நீ அங்க நில்றா அங்க நில்றா.
இவனுக்கே ஆட தெரியாது, எங்களை என்ன சொல்றோம்?
தலை எழுத்து.
என்னைய பார்த்து ஆடணும் சரியா?
சரி சரி பாட்டை போடு பாட்டை போடு.
பாட்டை போடுங்க பாட்டை போடு.
ஓய்வுக்கு வாங்க எல்லாம் சீக்கிரம்.
இயேசு சாமி. சாமி பொதுவான சாமி.
இந்திரா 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 யார
என்னடா ஆச்சு?
Sir sir sir
பாட பாட்டு என்னடா ஆடுற? ஒன்னே வச்சுக்கிட்டு என்னடா சாமியை சா பாட சொன்னா சாமி வந்த மாதிரி ஆடுற.
கொஞ்சம் வைப்புல இறங்கிட்டேன் சார்.
டேய் ஸ்வைப் மாதிரி பண்ணிட்டு ஒய் பண்றான்டா.
அட ஏன்டா போடா. சரி வேற பாட்டு ஆடலாம், வேற பாட்டு வேற பாட்டு போடுங்க.
பழைய பாட்டு பாட்டா இப்படிதானே ஆடுவாங்க எல்லாம்.
பாய் பாய் பாய்.
இப்போ நம்ம வேற பாட்டுக்கு ஆட போறோம். நீ என்னடா டான்ஸ் ஆட சொன்னா நொண்டி ஆடிக்கிட்டு இருக்க, அவன் என்ன கபடி ஆடிக்கிட்டு இருக்கான், இவன் சாமி வந்த மாதிரி சுத்தி கீழே விழுவுறான். ஒழுங்கா ஆடுங்கடா, உனக்கு பேண்ட் கிழிஞ்சிட போது இல்லை என்னைய சொல்றான் அவன். சரியா?
ஏற்கனவே அசிங்கமாட்டி போய் பேசுறான் பாரு.
வேற பாட்டு வேற பாட்டு போடுங்க, வேற பாட்டு.
வேற பாட்டு வை.
வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே.
ஏய் ஏய் தம்பிங்களா தம்பிங்களா தம்பிங்களா, தம்பிங்களா இருங்கப்பா, இருங்கப்பா, தம்பிங்களா இருங்கப்பா. என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களாம்?
டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம். கிறிஸ்மஸ்க்கு டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
கிறிஸ்மஸுக்கு டான்ஸ் ஆடுறீங்களா? இப்போ டான்ஸ்லாம் ஆடக்கூடாதுப்பா கிறிஸ்மஸுக்கெல்லாம், புரியுதா? நீ என்னப்பா இப்படி இருக்க? ஒரு பேண்ட்டு தொங்கியும் கிழிஞ்சியும் எல்லாம் இருக்கீங்க.
இதான் ஃபேஷன்.
ஃபேஷனா? ஆமாம், கிறிஸ்மஸுக்கு வேற எதுவும் பண்ண மாட்டீங்களா நீங்கள்?
நான் என்ன கிறிஸ்மஸ்க்கு டான்ஸ் ஆடுவோம், படத்துக்கு போவோம், ரீல்ஸ் எடுப்போம், அவ்வளோதான் எங்கள் வேலை.
எப்பா அப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா. கிறிஸ்மஸ்க்கு வினாவிடையெல்லாம் எடுக்க மாட்டீங்களா கிறிஸ்மஸ்க்கு?
ஐயோ ஐயா, அது ஞாபகப்படுத்தாதீங்க ஐயா. யாயா நீங்க வேற. போன வருஷம் இந்த மாதிரி தான் ஒரு கொஸ்டின் பேப்பரில் கொஸ்டின் கேட்டாங்க, ஆபிரகாமோட புள்ள யாருன்னு. நாங்கள் ஆதாம்னு எழுதிட்டோம். எங்கள் அப்பா அதை பார்த்துட்டு என்னைய அடி வெளுத்தெடுக்கிறாரு. என்னால் முடியல. நியூ இயர் ஃபுல்லாகவே வீங்கிட்டு தான் சுத்தினேன்.
பைபிள் கிறிஸ்தாவது அதாவது.
பாடக புஸ்தகம் படிக்கிறதே அவ்வளோ கஷ்டமாக்கிற பைபிள் வேறயா?
ஆமா, நீ யாரு இங்க நாங்க ஆடுற இடத்துக்கு குறுக்க வந்து நின்னுட்டு இருக்க?
எப்பா நான் தான்ப்பா மேய்ப்பர்ப்பா, பரலோகத்துலேருந்து வந்திருக்கேன்ப்பா நான்.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒரு கை குறைது வந்து ஆடுறியா?
ஆடுறீங்களாவா?
ஏய் ஆமா, இழுத்து.
தம்பிங்களா இருங்கப்பா, எல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கீங்களே. வாழைப்புள்ள அப்படி இருக்கக்கூடாதுப்பா, ஓகேங்களா? வாழைப்புள்ள வந்து கருத்து இருக்கிற இப்போ சுவிசேஷத்தை சொல்லணும் எல்லாத்துக்கும், அதுதான் பெரிய சந்தோஷம். நீங்கள் என்ன இப்படியா டான்ஸ் ஆட்டம் பாட்டமாக இருக்கீங்க? என்ன வாழைய பிள்ளைங்களா, போங்க போங்க, போய் சுவிசேஷத்தை சொல்லுங்க போங்க. அதான் இயேசுவின் அன்பு, போங்க போங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல பாரு. சின்ன பிள்ளைங்க அப்படி தான் இருந்துச்சு, டான்ஸு பாட்டம்னு இருந்துச்சு. இன்னொரு பசங்க என்னன்னாக்கா கேம் விளையாண்டுட்டு வராங்க. இந்த உலகத்துக்கு வந்ததே வந்து ரொம்ப இதாக இருக்குது எனக்கு. வாலிப பிள்ளைங்க என்னன்னாக்கா அதுவும் ஆட்டம் பாட்டம்னு இருக்குது. என்ன இந்த வாலிப பிள்ளைலாம் எப்படி இருக்காங்க அந்த காலத்தில்? ஆட்டம் பாட்டம்னு இருக்காங்க. சின்ன பிள்ளைங்களாம் ஆட்டம் பாட்டம்னு இருக்குது. ஒரு பிள்ளைங்க என்னன்னாக்கா ஃபோனை வச்சு விளையாண்டுட்டு இருக்கு. இந்த வாலிப பிள்ளைங்க கையில் தான் அந்த உலகமே இருக்குது. அவங்க தான் சுவிசேஷம்லாம் சொல்லணும். அந்த பிள்ளைங்க என்னன்னாக்கா ஆட்டம் பாட்டம், அதுவும் ஆட்டம் பாட்டம் குடின்னு இருக்குது. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்து குடும்பங்கள் எப்படி இருக்குன்னு தெரியல. அவங்க எப்படி கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்கன்னு பார்ப்போம்.
ஐயோ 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 ஐயோ, என்னடா இவ்வளோ பெரிய அதிசயம், என்னடா ஐயோ நீ பார்த்துக்கிற, ஐயோ என்ன இவ்வளோ பெரிய அதிசயம். எந்த ஊர்லயாவது மாமியா மருமக இப்படி சிரிச்சு பார்த்து, ஐயோ எங்க வீட்டுல டிசம்பர் மாசத்துல பாஸ்டர் சொன்ன வாக்குத்தத்தம் நான் அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்னாரு, அப்படி பண்ணிட்டு ஐயோ ஐயோ தெரியாம ஒரு போட்டோ எடுத்துப்போம். ஐயோ வா எவ்வளோ அழகா இருக்கு. மா மா என்னம்மா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க என்ன?
வாடா வா, இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டு இப்போதான் வீட்டுக்கு வர? உன் பொண்டாட்டி நேரத்தை நீ கேட்க மாட்டியா? கிறிஸ்துமஸ்க்கு அவளுக்கு மட்டும் பத்து புடவையா, எனக்கு ஒரே ஒரு புடவை தான் எழுதியிருக்கான். என் பையன் காசுல எனக்கு புடவை காட்டி வைக்க வக்கு இல்லையா? இதை கேட்க ஒரு நாதி இல்லை பாரு.
அத்தை என்னங்க அத்தை இவ்வளோ நேரம் என்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசி அது வாங்கலாம் இது வாங்கலாம்னு சொன்னீங்க. உங்க புள்ள வந்தோன்னா நான் நடனம் ஆடுறீங்களா நீங்க?
யாரு நடனம் ஆடுறா? நீ தான் போய் ஊரெல்லாம் நடனம் ஆடிக்கிட்டு இருக்க, நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க.
இருமா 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 இருமா
அப்படி பண்ணி பண்ணி என் பிள்ளைய மயக்கி வச்சிருக்க. இப்ப என்னமோ என்கிட்ட ஏறிக்கிட்டு வர நீ.
இவ்வளவு நேரம் நல்லா தானேங்க அத்தை பேசுனீங்க.
இருமா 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 தள்ளு தள்ளு. என்ன என்னம்மா இப்ப பிரச்சனை? என்ன பிரச்சனை?
ஏங்க நீங்களே நியாயத்தை கேளுங்க. நான் பாட்டுக்கு அங்கே பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன்.
ஆ
வாமா நம்ம வந்து கிறிஸ்மஸ்க்கு என்னென்ன வாங்கலான்னு பில்லு போடலாம், என் பையன்கிட்ட கொடுக்கலான்னு சொல்லி என்னை கூட்டு வந்து உட்கார வச்சு என்னை பில்லெல்லாம் போட வச்சாங்கங்க.
பில்லு பையன் ஆ ஆ
இப்போ வந்தோடனே உங்கள்கிட்ட அப்படியே மாற்றி குரங்கு மாதிரி தாவுறாங்கங்க. குரங்கு கூட லேட்டாக தான் தாவும்.
யாரடி குரங்கு? நீ தாண்டி குரங்கு. என்ன எப்படி நீ குரங்குங்கிற?
ஏம்மா குரங்க அசிங்கப்படுத்துற நீ வேற?
நீ என்னடா உன்னைய பெத்தவள போய் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
இல்லம்மா இல்லம்மா இல்லம்மா, அவ அவ கும்மி அடிக்கிறவதான். அவ போய் என்ன எதுக்கு பத்து சாரி?
ஆ என் பிள்ளைய மயக்கி என் பிள்ளைய எப்படி ஆக்கி
ஆ
ஏங்க சர்ச்சில் வந்து கும்மி பாட்டில் இருக்கிறேன், டான்ஸில் இருக்கிறேன், கொயரில் இருக்கிறேன், இத்தனை இதுக்கு செட் சாரி வாங்க வேணாமாங்க?
வச்சிருக்கா பாரு.
யாரும்மா அதுலலாம் சேர சொன்னா?
இவன் இங்க அடிக்கிற கும்மி பார்த்தா தானே சர்ச்சில் போய் அப்படியே அடிக்க போறான் கும்மி.
சர்ச்சில் இருந்தால் அதில் தான் சேரணுங்க. அது உங்களுக்கு தேவை கிடையாது.
ஓரத்துல எனக்கு தெரியாதா?
என் புருஷன் காசுல தானே நான்
ஏ ஓடி நீ.
விடுமா விடுங்கம்மா, விடுங்க.
வாங்குறேன்.
அப்படி என்ன பில்லு வந்திருக்க போகுது? என்ன வாங்கி தரேன். கோச்
பாருங்க, கம்மியா தாங்க போட்டிருக்கேன்.
கம்மி தானேம்மா, அப்புறம் ஏம்மா ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
ம்
ஆ
எல்லாம் ஒரு மாதிரி
ஐயோ என் பிள்ளைய எப்படி பண்ணி வச்சிருக்கா பாரு இந்த பாவி.
அம்மா, ஏம்மா என்ன
ஒரு
ஐயோ என் தண்ணி
பண்றீங்க?
லட்சம் ரூபாய்க்கு
கொண்டு வாடி, என் பிள்ளைக்கு தண்ணி கொண்டு வாடி.
உள்ள வரலாமா?
போயா அம்மா இல்லம்மா
ஏம்மா ஏன்பா என்னப்பாச்சு?
யாரா அந்த ஆளு? உன் மாமியார் வீட்டுக்கார மாதிரி இருக்காரு.
அம்மா நம்ம வீட்டுக்கு வந்து வாமா வாமான்றம்மா.
ஏ
யாருமா அவ?
இவனே இப்ப வெளியே போற, நீ யாருப்பா வீட்டுக்குள்ள வந்துகிட்டு கிடக்க?
ஒரு லட்சம் ரூபாய்க்கு செலவுயா வருஷம் வருஷம்.
உடுப்பா உடுப்பா, ஒண்ணும் இல்லை.
எங்க அப்பா இறந்ததுல இருந்து நான் தானே அது குடும்பத்தை நடத்துறேன்.
என் பிள்ளைய எவ்வளவு கஷ்டப்படுத்துறா பாரு.
பதினஞ்சாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா எல்லாத்தையும் அவளே சொல்லு, நீயும் தானேம்மா.
நல்லா நீ அழுவாதப்பா, நீ அழுவாத.
சரிப்பா சரிப்பா, உடுப்பா உடுங்க.
அம்மா ஒரே ஒரு புடவை தான்ப்பா, அவதான்ப்பா பத்து புடவை.
அம்மா விடுங்கம்மா.
நீ யாரையா ஃபர்ஸ்ட்
இரு இருப்பா இருப்பா இருப்பா,
உன் மாமியார் வீட்டு ஆளுங்க தான் இருப்பாங்க, பார்த்தாலே தெரியல.
தேவையில்லாம எங்க எங்க வீட்டு எதுக்கு நீங்க எதுக்கு பேசுறீங்க?
பொறுமையா பொறுமையா இருமா,
ஏ உன் குடும்பம் தாண்டி ஒரு பிச்சைக்கார குடும்பம் மாதிரி இருக்கும்.
உன் குடும்பம் தான் பிச்சைக்கார குடும்பம், தேவையில்லாம
பேசு
பிச்சைக்கார குடும்பத்துக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்த நீனு?
பேசாத.
எதுக்கு
பேசு
நீ தானே புள்ள மாதிரி பாத்துக்கோன்னு கட்டிட்டு வந்த.
கல்யாணம் பண்ணிட்டு வந்த? ஏ மயக்கி என் பிள்ளை இது பண்ணிட்டடி.
இருமா. அம்மா நான் ஒருத்தன் வந்திருக்கேம்மா, பொறுமையா இருமா.
வந்திருக்கால.
யார் யா நீ?
பொறுமை பொறுமை.
எதுக்கு எங்க வந்திருக்க?
யார் யார் நீ இருக்கிற ரோதனை நீ வேற.
ஏம்மா நான் தாம்மா மேய்ப்பருமானு பரலோகத்துலேருந்து வந்திருக்கேம்மா. அம்மா என்னதாம்மா பிரச்சனை உங்களுக்கு?
இந்த நோட்டு தாங்க என் பிரச்சனை. இந்த நோட்டு தான் பிரச்சனை.
என்னம்மா இந்த நோட்டில் அப்படி என்னதான்ப்பா இருக்கு? கொடுங்கப்பா, நோட்டை கொடுங்கப்பா.
பாரு பாரு,
பத்தா தோடு பத்தா, இது என்னது
பேங்கிள்ஸ் வளையலாமியா.
அப்படின்னா? வளையல் பத்தா?
ம்
ஏம்மா இப்படியாம்மா செலவு பண்ணுவீங்க? ஆ மேக்கப்பு செலவு, சேலை எடுக்கிற செலவு, தோடு எடுக்கிற செலவு எல்லாம் செலவு பண்ணீங்கன்னா எப்படிம்மா இப்படி பண்ணுவீங்க?
நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு சேலை வாங்கினா சேலை எவ்வளோ? ரெண்டாயிரம் ரூபா தான். அதுக்கு ஜாக்கெட் தைக்க பத்தாயிரம் ரூபா.
பாக்கிறதுக்கே பத்தாயிரம் ரூபாயா?
இவரை கத்துக்கங்க கத்துக்கங்கன்னா கத்துக்கிறானா இவன்? அப்புறம் காசு இப்படிதான் போகணும், என்ன பண்றது?
உனக்கு தச்சு போட வாட்டி நான் என் பிள்ளைய பெற்று போட்டிருக்கேன்.
இப்ப நீங்க மட்டும் மினுக்கி மினுக்கி கேட்டு போட்டுட்டு வரீங்க.
ஏம்மா சரிம்மா, விடுங்கம்மா விடுங்கம்மா விடுங்கம்மா, நான் கொஞ்சம் வந்திருக்கேம்மா.
என் புள்ள காசுல நான் மினுக்கிறேன், உனக்கு என்னடி?
நான் பரலோகத்துலேருந்து வந்திருக்கேம்மா. நான் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கம்மா.
நான் சொல்றேங்கய்யா, நான் சொல்றேன் நான் சொல்றேன் பாருங்க, பல்லவத்துலேருந்து வந்திருக்கிறாரா என்ன அவர் சொல்றது என்னன்னு என்னன்னு சொல்லி கேட்போங்க. பேசுங்க.
குடும்பம்னா ஏழ்மையாக இருக்கணுமா, புரியுதுங்களா?
ம்
நாங்களாம் அப்போல்லாம் வந்து கிழிஞ்ச துணியை போட்டு தான் நாங்கள் வந்து ஏசப்பா பிறப்பின் பற்றி எல்லாத்தையும் சொன்னோம். நாங்கள் நீங்கள் என்னன்னாக்க இப்படி ஆடம்பரமாக இருக்கீங்க. குடும்பங்கிறது இப்படி ஆடம்பரம் இருக்கிறது கிடையாதும்மா. நீங்கள் என்னக்கா ஒரு ஆளுக்கு பத்து புடவை எடுக்கிறீங்க. ஆ அந்த பத்து புடவை எடுக்கிற காசை வந்து ஏழை மக்களுக்கு ஏதாவது உணவு கொடுங்க, இல்லை அவங்களுக்கு ஏதாவது புடவை எடுத்து கொடுங்க. அதுதான் உண்மையுள்ள கிறிஸ்மஸ்மா. நீங்கள் என்ன இப்படி இருக்கீங்க? ஆடம்பரமாக இப்போ இது கிறிஸ்மஸ் கிடையாது, புரியுதுங்களா? தேவன் வந்து அவரோட ம மனதோடு இறங்கி வந்து மரித்தார். நம்ம வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடணும்னாக்கா நம்ம ஆடம்பரமாக கொண்டாடவே கூடாது. எல்லாத்தையும் நம்ம பகிர்ந்து கொடுக்கணும், சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அதுதாம்மா கிறிஸ்மஸ்ஸு. குடும்பம்னா அப்படி தான் இருக்கணும். நீங்கள் வந்து மற்றவங்க சாட்சியாக தான்மா இருக்கணும், புரியுதுங்களா? மற்றவங்க சாட்சியாக இருங்க. ஆ சண்டை போடாமல் மற்றவங்க சாட்சியாக இருங்க, ஓகேங்களா?
ரொம்ப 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 நல்லா சொன்னீங்க ஐயா. பதினஞ்சாயிரம் ரூபா தான் எனக்கு சம்பளம். ஆ போன வருஷம் வாங்கின கிறிஸ்மஸோட கடனை இன்னும் அடைக்காமல் இப்போ தான் அடைச்சேன், இப்போ தான் அடைச்சி முடித்தேன். அதுக்குள்ளே இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு செலவு வச்சு நான் கடன் வாங்கினேன். இவ்வளோ பெரிய தலைவலிலாம் இருக்குது. நீங்கள் வந்து சொல்லி ஆ இப்படி சொன்னதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றியா. இப்படி
சரிங்கப்பா, சந்தோஷமாக கொண்டாடுங்க கிறிஸ்மஸை. மற்றவங்க பகிர்ந்து கொண்டாடுங்க. இயேசுவை பற்றி எல்லாத்துக்கும் சொல்லுங்க, அதுதான் கிறிஸ்மஸ், ஓகேங்களா? எல்லாத்துக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
கிறிஸ்மஸ் வாழ்த்து.
ஐயோ மனசு ரொம்ப பாரமாக இருக்கே, ஏன் அந்த உலகத்தை வந்தேன்னு இருக்கு. பேசாமல் நானும் பரலோகத்துக்கு பேசாமல் போயிடுறேன் நான். இயேசுவின் அன்பை பற்றி யாருமே சொல்லவே மாட்றாங்க. பரலோகம் விரும்புகிற மாதிரி யாருமே கிறிஸ்மஸ் கொண்டாட மாட்றாங்களே. அப்போலாம் நான் கிறிஸ்மஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக எல்லாத்தையும் சுவிசேஷம் சொன்னோம். ஆனால் இங்கே வந்து சிறு பிள்ளைகள் ஆட்டம் பாட்டம்னு இருக்கு, வாலிப பிள்ளைகளும் ஆட்டம் பாட்டம்னு இருக்கு. சரி, குடும்பத்தில் போய் பார்த்தானாக்கா குடும்பம்லாம் அத்தியாவசியமாக செலவு பண்ணுதுங்க. யாருமே பரலோகம் விரும்புற மாதிரி சுவிசேஷம் சொல்லவே மாட்றாங்களே, இயேசுவின் அன்பை பற்றி சொல்லவே மாட்றாங்களே. கிறிஸ்மஸ் எப்படி கொண்டாடுறதுனே தெரியலையே ஆண்டவரே.
ஐயா ஐயா, இயேசு உங்களை நேசிக்கிறார் ஐயா.
ஆமாம், ரொம்ப சந்தோஷமா.
ம் உங்களுக்காக நான் ஜெபிச்சுக்கிறேன் ஐயா.
எப்படிம்மா ஜெயிப்பீங்க எனக்காக?
நான் வந்து இந்த மாதிரி நிறைய பேர்த்த வந்து பார்த்து எல்லாத்துக்காகவும் நான் உங்களுக்காக ஜெபிப்பேன் ஐயா.
ரொம்ப சந்தோஷமா.
ம்
எப்படிம்மா அந்த வாலிப வயசுல எல்லாத்துக்கும் இயேசு அன்பை பற்றி சொல்கிற நீனு?
நான் மரிக்கிற நிலைமையில இருந்தப்ப இயேசு வந்து என்னை தொட்டு என்னை சுகமாக்குனாரு. அதனால என்னோட வாலிப நாட்களை வந்து இயேசுவுக்காக இயேசுவுக்காக கொடுத்துட்டு நான் வந்து வாலிப நாட்களில் இயேசுவோட அன்பை நான் வந்து எல்லார்ட்டையும் சொன்னேன்.
ரொம்ப சந்தோஷமா. ஆனால் அவன் தெளிவாக இல்லைனாலும் இந்த வயசுல இயேசுவை பற்றி எல்லாத்தையும் சொல்கிறியே, அதையும் ரொம்ப பெருமையாக இருக்குமே எனக்கு. வாலிப இப்படி தான் இருக்கணும். எல்லா வாலிப பிள்ளைகளும் இயேசுவை பற்றி இப்படி தான், அவரோட அன்பை பற்றி இப்படி தான் சொல்லணும். இந்த நாட்களில் அப்படி தான் இருக்கணும் எல்லாருமே. ஏன்னா பரலோகத்து அந்த நாட்களில் வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் சுவிசேஷத்தை நாங்கள் சொன்னோம். இயேசுவின் பிறப்பை பற்றி எல்லாத்துக்கும் நாங்கள் சொன்னோம், கூச்சப்படாமல் சொன்னோம். உன்ன மாதிரி வாலிப கூச்சப்படாமல் எல்லாத்துக்கும் இயேசுவை பற்றி சொல்லணும். அதுதான் அந்த நாட்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறதுக்கு அர்த்தம். ஏன்னா கிறிஸ்துமஸ் கொண்டாடுறதோ ஆட்டம் பாட்டமோ இல்லை வீடியோ கேம் விளையாடுறதோ இல்லை வந்து புடவை கட்டுறதோ இல்லை வந்து நெக்லஸ்லாம் போடுறதோ கிடையாது. இயேசுவின் அன்பை பற்றி எல்லாத்துக்கும் சொல்லணும், அவரோட பிறப்பை பற்றி எல்லாரும் சொல்லணும். சுவிசேஷம் ஒருவருக்காக நம்ம அறிவிக்கணும் அந்த நாட்களில். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நிச்சயமாக இந்த மேய்ப்பனின் கிறிஸ்துமஸ் இந்த நாடகத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு நகைச்சுவை உணர்வோடு கூட இந்த நாடகத்தை உங்கள் மத்தியில பதிவு பண்ண தேவன் கிருபை செய்தார். அதற்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏன் இந்த மேய்ப்பனின் கிறிஸ்துமஸ் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு தலைப்பு நாங்க கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, முதல் முதல்ல இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பின் செய்திய தேவதூதர்கள், அதாவது பரலோகம் வந்து ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிறவர்களிடத்துல, மேய்ப்பர்களிடத்துல தான் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பின் செய்திய அவர்கள் தேவதூதர்கள் தெரிவித்தார்கள். அப்போ அவர்கள் தங்களுக்கு தேவதூதர்களால சொல்லப்பட்ட செய்திய அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அதை ஓடி போய் பார்க்கிறாங்க. மரியால, இயேசு கிறிஸ்துவ, யோசேப்பு எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த பிறப்பின் அந்த செய்தியை கேட்டு பார்த்த அந்த மேய்ப்பர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த மிகுந்த சந்தோஷமான அந்த செய்திய அவர்கள் எல்லா ஜனங்கள் எல்லா ஜனங்களுக்கும் ஓடி போய் அவர்கள் பிரசித்தம் பண்ண ஆரம்பிச்சாங்க. தாவீதின் ஊர்ல உங்களுக்காக இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்று. அப்போ நாங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல கிறிஸ்துமஸ மெய்ப்பர்கள் தான் கொண்டாடினாங்க. அது எப்படி கொண்டாடினாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அவர்கள் அநேகருக்கு இயேசு கிறிஸ்துவை போய் பிரசித்தம் பண்ணினார்கள். இன்றைக்கு நாம கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம், ஆனா இயேசு கிறிஸ்துவை பிரசித்தம் பண்ணுகிறோமா? அதுதான் ஒரு கேள்வி. இன்றைக்கு நாம வந்து என்ன பண்றோம், கிறிஸ்துமஸ்ங்கிற பேர்ல நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கிறோம், நம்ம புது துணி எடுத்துக்கிறோம், நம்ம நகை வாங்கிக்கிட்டு நம்ம ஆடி பாடிக்கிட்டு இப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம். ஆனா மெய்ப்பர்கள் எப்படி கொண்டாடினாங்க?
அந்த நற்செய்திய பிரசித்தம் பண்ணினார்கள். இன்றைக்கு கிறிஸ்துமஸ் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்துவ பிரசித்தம் பண்ண வேண்டும். இந்த நாடகத்தின் மூலமாக நாங்கள் அதைத்தான் நாங்கள் வலியுறுத்த கிறிஸ்துவ ஜனமாகிய உங்களுக்கு ஆவியானவர் பேசுகிற வார்த்தை, இன்றைக்கு கிறிஸ்துமஸ்ங்கிற பேர்ல நாம செலிப்ரேட் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை நாங்கள் தவறென்று சொல்லவில்லை. இன்னொரு பக்கம் மேய்ப்பர்களைப் போல நாம் அநேகருக்கு இயேசு கிறிஸ்துவை பிரசித்தம் பண்ணக்கூடிய நாட்களில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நாடகத்தின் மூலமாக அதை உங்கள் மத்தியில் நாங்கள் பதிவு செய்கிறோம். அஹ் நிச்சயம் அஹ் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். அலெக்ஸ்.